மினன்னாசி மை யகூலு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா வமா லஹு ஃபில் ஆখিরাতি மின் ஹலாக். மனிதர்களிலே சிலர்கள் இருக்கிறார்கள், அவர்களின் பிரார்த்தனை எப்படி இருக்கிறது தெரியுமா? இறைவா எனக்கு உலகத்தில் கொடு என்று கேட்கிறார்கள். உலகத்தில் அதை கொடு, இதை கொடு, அப்படியாக்கு இப்படியாக்கு என்று உலகத்தோடே அவர்களுடைய பிரார்த்தனை சுத்தி முடித்து விடுகிறது. வமா லஹு ஃபில் ஆখিরাতি மின் ஹலாக். ஆகிரத்திலே அவர்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. எல்லாம் உலகம் உலகம் என்று அவர்களுடைய பிரார்த்தனை இங்கேயே முடிகிறது, மறுமையில் எதுவும் கிடையாது. சொல்லிட்டு அடுத்து சொல்றான், ஒமின்ஹும், அதே மனிதர்களில் சிலர்கள் இருக்கிறார்கள், அவர்களின் பிரார்த்தனை எப்படி இருக்கும் தெரியுமா? மை யகூலு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அதாபன்னார். மூன்று விஷயத்தை மையப்படுத்தி அவர்களின் பிரார்த்தனை இருக்கும். எப்படி கேட்பார்கள்? இறைவா எங்களுக்கு உலகத்தில் நன்மையை கொடு, மறுமையிலும் நன்மையை கொடு, நரக வேதனையை விட்டு எங்களை பாதுகாத்து விடு. இதான் அந்த மூணு. உலகத்திலும் எங்களுக்கு நன்மையை கொடு, நாளை மறுமையிலும் நல்லதை கொடு, கொடிய நரக வேதனை விட்டு எங்கள் எல்லோரையும் காப்பாற்றி விடு என்று கேட்பார்கள். தோழர்களில் ஒருவர் நபியை பார்க்க வந்தார் ஒரு நாள். இல்லை, நபிகள் அவரை பார்க்க போனார்கள், உடம்பு முடியவில்லை என்று. பார்த்தா அவர் குருவி குஞ்சு மாதிரி இருக்கிறார், ரொம்ப உடம்பு அப்படி ஒடுங்கி போயிருக்கிறது. நல்லா இருந்தவருங்க திடீர்னு அப்படி குருவி குஞ்சா போயிட்டியப்பா நீன்னு கேட்குறாங்கல்ல, அந்த மாதிரி ஆகி போயிட்டார். என்ன செஞ்சதுங்க இவருக்கு? என்னமும் செய்யல, எதுவும் நோயெல்லாம் இல்லை, திடீர்னு இப்படி ஒடுங்கிட்டாரு. ஹதரத் ரசூலுல்லாஹ் அந்த சஹாபிட்ட கேட்டாங்க, நீ ஏதாவது துஆ செஞ்சியான்னு கேட்டாங்க. ஆமா, அவர் சொன்னார் அந்த சஹாபி, ஆமா, அல்லாஹும்ம மா குன்த முஆகிபி பிஹி ஃபில் ஆகிரத்தி ஃபஅஜ்ஜில்ஹு லீ ஃபித் துன்யா. இறைவா, நான் செய்த தவறுக்கெல்லாம் நாளை மறுமையிலே என்னை நீ தண்டிப்பதாக இருந்தால் அந்த தண்டனையெல்லாம் உலகத்திலே கொடுத்துரு. நான் செஞ்ச தப்பு தவறுக்கெல்லாம் எனக்கு தண்டனை நாளைக்கு மறுமையில உண்டுன்னு இருந்துச்சுன்னா அந்த தண்டனையை ஃபுல்லா சேர்த்து எனக்கு உலகத்திலே கொடுத்துரு, நாளைக்கு மறுமையில என்னையால தாங்க இயலாது. இந்த துவா செஞ்சேன் அப்படின்னாங்க அந்த சஹாபி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுக்கெல்லாம் உலகத்திலே பனிஷ்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சா, தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சா பூமி பந்துக்கு மேல யாராவது வாழ முடியுமா? இப்படியா கேட்கறது துவா? அல்லாஹ் மன்னிப்பானனாச்சே, அல்லாஹ் எல்லாவற்றையும் மன்னிக்கக்கூடிய தயால குணமிக்கவனாச்சே. அமா குல்த ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அஸாபன்னார்.
இறைவா எனக்கு இந்த உலகத்திலும் நன்மையை கொடு, நாளை ஆகிரத்திலும் நன்மையை கொடு, நரக வேதனையை விட்டு பாதுகாத்து விடு என்று பொருள்பட இருக்கிற இந்த துவாவை எல்லாம் நீ கேட்க வேண்டும். இப்படி கேட்டதுனாலதாம்மா உன் உடம்பெல்லாம் உருகி போச்சுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிலாம் கேட்காத, வேலையை வச்சுக்காத, இத்தோடி முடிச்சுக்கோ, இதுக்கு பின்னாடி இந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபியை கண்டித்தார்கள் என்பதாக நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். இப்ப மகத்துவமிக்க துவா அது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ்வின் மூலமாக கற்றுத்தரப்பட்ட துவா. இந்த துவாவினுடைய இரண்டு பக்கங்கள். முதல் பக்கம் துன்யாவிலும் நன்மையை கொடு என்று கேட்க சொல்கிறான் அல்லாஹ், ஆகிரத்திலும் நன்மையை கொடு என்று கேட்க சொல்கிறான். ஒன்றை புரிந்து கொள்வோம், இஸ்லாம் ரொம்பவும் இறுக்கமான மார்க்கம் கிடையாது. மொத்தமா உலகத்தை உதறி தள்ளி போட்டு ஆகிரத்து என்ற சிந்தனையிலே வந்துவிட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லவில்லை. உலகமும் வேண்டும், மறுமையின் சிந்தனையும் வேண்டும். உலகமே வேண்டாம் எனக்கு, எல்லாத்தையும் தூக்கி ஓரத்தில் போட்டேன், எனக்கு துன்யா வேண்டாம், ஆகிரத்து மட்டும் போதும் என்று ஒருவர் பிடித்து கொண்டாலும் அந்த பாதை தவறு. ஒருவர் ஆகிரத்தை தூக்கி எறிந்து விட்டு ஆகிரத்து நாளைக்கு மறுமை அதை அப்ப பார்த்துக்கலாம், இப்ப தேவை துன்யா, இப்ப தேவை உலகம், இதுதான் எனக்கு இப்ப அசல் என்று அதை மறந்து அதை கை நழுவி விட்டு இதை மட்டும் பிடித்து கொண்டாலும் தவறு. ரெண்டுமே வேண்டும். ஒரு நிகழ்ச்சியை சொல்லுகிறேன். சல்மான் அல் ஃபாரிசி என்ற ஒரு சஹாபி தன்னுடைய அன்பு நண்பர் அபு தர்தா ரதியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழரை சந்திக்க வீட்டுக்கு போகிறார். வீட்டில் நபித்தோழர் அபு தர்தா இல்லை, அவர்களின் மனைவி துணைவியார் உம்மு தர்தா இருந்தாங்க. பார்த்தா அவங்க அழுக்கு ட்ரெஸ் போட்டு ஒரு மாதிரி ஒரு கோலத்தில் இருக்கிறார்கள். கணவன் ஊரில் இருக்கிற பொழுது மனைவி இப்படி இருக்கிறது சரியில்லையேன்னு சொல்லி கேட்கறாங்க சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு, என்ன இப்படி இருக்கிறீங்க, நல்ல ட்ரெஸ் இல்லையா, நல்லா உங்களை நீங்கள் அலங்கரித்துக் கொள்கிற அளவிற்கு உங்கள்ட்ட எதுவும் பண வசதி இல்லையான்னு கேட்டாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, எல்லாம் இருக்குது, ஆனா உங்க நண்பர் அபு தர்தாக்கு தான் எங்களின் மீதும் குடும்பத்தின் மீதும் மனைவி மக்களின் மீதும் எந்த ஒட்டு உறவும் இல்லாமல் இருக்கிறார். பள்ளிவாசலுக்கு போனார்னா கிடையா கிடக்கிறார், இரவெல்லாம் பள்ளி, வீட்டுக்கு வந்தால் திருக்குரான் திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டே இருக்கிறார், எங்களின் பக்கம் திரும்பி கூட பார்ப்பதில்லை. அவர் திரும்பி பார்க்காத பொழுது நான் எதுக்கு என்னையை நான் தயார்படுத்திக்கணும்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க. வந்தாங்க அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு. சாப்பாடு தயார் செய்து வைக்கப்பட்டது. சல்மான் ரலியல்லாஹு நீங்க சாப்பிடுங்க, வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய விருந்தாளி என்று அபு தர்தா சொல்கிறார். வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய விருந்தாளியை மட்டும் எப்படி கவனிப்பது? நன்றாக விழுந்து விழுந்து கவனிப்பதா? இல்லை, நாம் சேர்ந்து உட்கார்ந்து அவரோடு சாப்பிட்டு கவனிப்பது, இதுதான் கண்ணியம். சல்மான் கேட்டாங்க ரலியல்லாஹு அன்ஹு, நீங்களும் சேர்ந்து உட்காருங்கன்னாங்க. இல்லை இல்லை, நான் இன்னைக்கு நோன்பு வச்சிருக்கேன் அந்த சார், நீங்க சாப்பிடாட்டி நான் சாப்பிட்றது இல்லை, நீங்க என் கூட சாப்பிடா நானும் சாப்பிட மாட்டேன். என்ன பெரிய வம்பா போச்சு. ஆமா, நஃபிலான நோன்பு தானே, பரவாயில்ல, பின்ன கலா செஞ்சுக்கலாம், நோன்பு முறிங்க, என் கூட சாப்பிடுங்க. சாப்பிட்டாங்க. ராத்திரி இரவு தங்க வேண்டும். இரண்டு பேரும் தங்குவதற்கு அறைக்கு சென்றார்கள். படுக்கையை விரித்தால் அபூதர் தான் பாயெல்லாம் சுருட்டிக்கிட்டு கிளம்புறாரு. எங்க போறீங்க? தொழுவ போறேன், பள்ளிவாசலுக்கு போறேன், பேசாம படுங்க கீழே.
கொஞ்ச நேரம் தான் ஆச்சு, மறுபடியும் எந்திரிக்கிறாங்க, படுங்க. மறுபடியும் எந்திரித்தார். இரவிலே 2-3 தடவைகள். இரவினுடைய பிற்பகுதி வந்தவுடன் ஹஜ்ரத் அபூ தர்தாவை ஹஜ்ரத் சல்மான் எழுப்பி விடுறாங்க. இப்ப எந்திரிச்சு தொழுவுங்க, இதுதான் தஹஜ்ஜத்தினுடைய நேரம், தொழுவுங்க தொழுவுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இன்னலி ரப்பிக அலைக்க ஹக்கா, நீங்கள் உங்கள் இறைவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமை என்று சிலது இருக்கிறது. ஓகே. வ இன்னலி நஃப்ஸிக அலைக்க ஹக்கா, உங்கள் உடலுக்கு நீங்கள் ஆற்ற வேண்டிய கடமை என்று சிலது இருக்கிறது, அதை செய்யணும் சரியா. வ இன்னலி அஹ்லிக அலைக்க ஹக்கா, உங்கள் குடும்பம், உங்கள் மனைவி, உங்கள் பிள்ளைகளுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகள், பொறுப்புகள் என்று சிலது இருக்கிறது. அவங்களுக்கு உங்க மூலமா சில விஷயங்கள்லாம் ஆக வேண்டும். அவர்களுடைய உரிமைகளை, அவர்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். எல்லாம் திறந்து அப்படி பள்ளிவாசலை போன்று அப்படியே அலைவது என்பது மார்க்கத்தில் கடமையானதல்ல, அது சரியானதல்ல என்று ஹஜ்ரத் அபூ தர்தாவுக்கு ஹஜ்ரத் சல்மான் ரலியல்லாஹு பாடம் நடத்துனாங்க. அவங்க இபாதத்துல கொஞ்சம் ரொம்ப ஊறியவர்கள். ஹஜ்ரத் சல்மான், ஹஜ்ரத் அபூ தர்தா நேரா காலையில் ரசூலுல்லாஹ்ட்ட போயிட்டாங்க. ஃபஜ்ர் தொழுதுட்டு, இந்த மாதிரி நான் தொழுதுட்டு இருந்தேன், நோன்பு வச்சிருந்தேன், என்னை நோன்பு தரேன்னு சொன்னாரு. தொழுகைக்கு ராத்திரி எந்திரிச்சு வெள்ளனே போலான்னு பார்த்தா என்னை படுக்க வச்சு இரவினுடைய பிற்பகுதியில் எழுந்து தொழுக வைத்தார், இப்படி இப்படிலாம் சொன்னாரு அப்படின்னு சொல்லி ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ்விடத்திலே ஹஜ்ரத் சல்மான் ரலியல்லாஹை பற்றி கம்ப்ளைண்ட் சொன்ன பொழுது ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் சல்மான் ரலியல்லாஹுவுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. சதக சல்மான், சல்மான் மிகச் சரியானதை சொல்லியிருக்கிறார், சத்தியத்தை சொல்லியிருக்கிறார். அதான் சரி, அதை மாதிரி கேட்டு நடந்துங்கன்னு நாங்கள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ். நான் எதுக்கு சொல்றேன்னா, துன்யாவின் மோகமே வேண்டாம், ஆசையே வேண்டாம், எல்லாம் எனக்கு ஆகிரத் மட்டும் போதும் என்று பிடித்துக் கொள்வதும் தவறு. இதுக்கு நேர் ஆப்போசிட்டா வாங்க, ஆகிரத்து பார்த்துக்கலாம் அப்புறம், இப்ப தேவை உலகம். உலகத்தினுடைய அந்த விஷயத்தை நாம் முழுமையாக அடைந்து விட வேண்டும் என்ற லட்சியத்தோடு, என்ற கனவோடு அல்லாவை மறந்து, அல்லாவின் தூதரை மறந்து, இபாதத்தை மறந்து, நன்மைகளை மறந்து, பிறருக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை மறந்து உலகத்தை கட்டிப்பிடித்துக் கொண்டு அந்த மோகத்தில் படுத்து கிடப்பதும் சிரமம். அதுவும் மார்க்கத்தில் தடை. ஹதீஸிலே வந்திருக்கிறது, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், மன் ஜஅல மன் கானத்தி துன்யா மன் கானத்தில் ஆகிரத்து ஹம்மஹு, யாருக்கு ஆகிரத்தின் மீது மோகம் இருக்கிறதோ அல்லாஹ் அவருக்கு என்ன செய்வான்? ஜஅலல்லாஹு கினாஹு ஃபீ கல்பி, போதும் என்கின்ற மனதை அவருக்கு கொடுத்து விடுவான். நல்லா விளங்கணும், துன்யாவின் மீது மோகம் தான் கூடாது, தேடல் கூடும். துன்யாவை தேடலாம், நம்ம தேவைக்கு தக்கவாறு தேடலாம், மோகம் கூடாது. அப்படியே அதிலே குப்புற கடந்து படுத்து கிடந்து அதையே காலை பிடித்துக் கொண்டிருப்பது கூடாது. பாருங்க, இந்த ஹதீஸை கவனிங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, யாருக்கு ஆகிரத்தின் மீது மோகம் இருக்கிறதோ அல்லாஹ் அவருடைய உள்ளத்துல கினா என்ற தன்மையை கொடுத்து விடுவான். அதாவது போதும் என்கின்ற மனதை கொடுத்து விடுவான். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்கிறான் தமிழில், இல்லையா? ரெண்டாவது பாருங்க, அவருக்கு துன்யால என்னென்ன காரியம் எல்லாம் ஆகணுமோ அதையெல்லாம் அவருக்கு சரி செஞ்சு கொடுப்பான். ஏன்னா இவருடைய மோகம் ஃபுல்லா ஆகிரத்தை நோக்கி இருக்குது.
அத்தத்துஹு துன்யா வஹிய ராகிபா, அவர் காலால உதறி விட்டாலும் அவருக்கு பின்னாடி துன்யா ஓடி ஓடி வரும். உலகத்தை அல்லாஹ் கால் வந்து கொடுப்பான். உன்னாச்சா? அடுத்து ஒமன் கானத்தி துன்யா ஹம்மஹு, யாருக்கு துன்யாவின் மீது மோகம் இருக்கிறதோ, ஃபர்ஸ்ட் ஆகிரத்தின் மீது மோகம், ரெண்டாவது துன்யா மீது மோகம். யாருக்கு துன்யாவையே கட்டி பிடித்துக் கொண்டு முசாபஹா முவானக்கா செய்து கொண்டே கிடக்கிறார்களோ, அல்லாஹ் சொல்றான் ஜஅலல்லாஹுல் ஃபக்ர பைன ஐனை. நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா எப்ப பார்த்தாலும் பஞ்சப்பாட்டு பாடிட்டே இருப்பார். ஒரு விதமான அவர் பொருளால் ஏழை கிடையாது, மனதால் ஏழை. அல்லாஹ் அப்படி ஆக்கிடுவான். அவர் மனதால் அவரை இல்லாதவராக ஆக்கி விடுவான். இரண்டாவது சொன்னாங்க வஃபர்ரக அலைஹி ஷம்லா, அவருக்கு வர வேண்டிய காரியத்தை ஃபுல்லா அல்லாஹ் பிரிச்சு பிரிச்சு போடுவான், கையில கொண்டு சேர்க்க மாட்டான், வராது. வலம் யாத்திஹி மின துன்யா இல்லாமா குத்திர லஹு, அவர் முட்டி மோதி பார்க்கிறாரு, ஓடி பார்க்கிறாரு, ஆடி பார்க்கிறாரு, கட்டி பிடிக்கிறாரு, ஆனா அவருக்கு தலையில என்ன எழுதியிருக்கோ அதுதான் வந்து சேரும். அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப அன்பானவர்களே, ஆகிரத்து வேண்டாம் என்று துன்யாவோடு மோகத்தோடு இருப்பது கூடாது. அதே நேரத்திலே துன்யாவை தேடலாம், தேவைக்கு தக்கவாறு அதை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். சொல்ல போனால் இந்த துவாவினுடைய முதல் பகுதியே இறைவா துன்யாவின் நன்மையை எங்களுக்கு கொடு என்று கேட்க சொல்கிறான் அல்லாஹ். இந்த துன்யாவிலும் எங்களுக்கு நன்மையை கொடு என்று கேட்க சொல்கிறான்.